திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா MR Sanasri வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா பாட்டி மற்றும் அன்புடன் அவங்க மாமா ரமேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாஷினி. ஸோ இவங்க இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க அக்கா கௌசல்யா, அண்ணன் கௌதம் மற்றும் Sarvesh and all family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பிரின்சிகா. ஸோ இவங்க இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தம்பி தீபன், அமலன், நிக்ஷன் மற்றும் அவங்க ஆயா திருமதி நாணமணி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தர்ஷிதான். சிவரந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா மற்றும் ஆல் நண்பர்கள் அண்ட் தாத்தா திரு உதயகுமார் அவர்கள் சார்பாகவும் ஆச்சி திருமதி செல்வி அவர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு ரூபன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செல்லமுத்து மாரியம்மன் கோவில் நிர்வாகிகள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆறுமுகம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது மாசாணி குமார் அண்ட் கோகிலா அவர்கள் சார்பாகவும் மற்றும் சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா விக்ரம் சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க சிஸ்டர் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தேன்மலர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நிதிஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஐயப்பன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி ஜீவா அவர்கள் சார்பாக, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக அப்புறம் நம்ம ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ரெக்ஸி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண ஜாஸ்மின்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னா லோகினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி செல்வராணி அவர்கள் சார்பாகவும், அப்பா திரு விக்னேஷ் ராகுல் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி திரு மணி, திருமதி அமராவதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அக்கா சிவானி அண்ட் விசித்ரா மற்றும் அவங்க மாமா சோலோ சதீஷ் அண்ட் சஞ்சய் மற்றும் அம்பேத் வல்லவன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.